வணக்கம். தற்பொழுது மிருகசீர்ஷம் மிதுன ராசிக்காரர்களுக்கான பலன்களை கூறுகிறோம். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்துக்குரிய பாதகாதிபதியான குருவானது ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருப்பதால் இவர்களுக்கு பலவிதமான இன்னல்கள் குறையும். அதே போன்று இவர்களுக்கு குருவின் பார்வையானது 4ஆம் இடத்தை பார்ப்பதனால் வீடு கட்டும் யோகம் உண்டு. அதே போன்று பூமி வாங்கும் யோகம் உண்டு. அதே மாதிரி போர்வெல் அமைப்பதற்கான காலகட்டமாகவும் இது கருதப்படுகிறது. இதே போன்று 6ஆம் இடத்தை பார்ப்பதால் அந்த காலகட்டத்தினால் எதிர்ப்புகள் குறைந்து இவருக்கு பலவிதமான இன்னல்கள் நீங்கி வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதே போன்று எவ்வளவு பிராப்ளங்கள் ஏற்பட்டாலும் 9ஆம் பார்வையாக 8ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் பலவிதமான நன்மை.